தேர்தலில் ஏற்பட்ட தோல்வியை அடுத்து கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா செய்தார் ரிஷி சுனக். பிரிட்டனில் நடைபெற்ற தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சி படுதோல்வியை அடைந்ததை அடுத்து முழு பொறுப்பேற்று தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் ரிஷி சுனக். தேர்தலில் ஏற்பட்ட தோல்வியை அடுத்து கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா செய்தார் ரிஷி சுனக். பதவி விலகலுக்கு பின் லண்டனில் தனது அதிகாரப்பூர்வ இல்லத்தின் வெளியே ரிஷி சுனக் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்திருக்கிறார். இது கடினமான நாள், உலகின் சிறந்த நாடு இங்கிலாந்து என ரிஷி சுனக் பேட்டியளித்திருக்கிறார். தேர்தலில் ஏற்பட்ட தோல்வியை அடுத்து கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் ரிஷி சுனக்.